மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த 5 வருடங்களாக மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்திய காட்டு யானை நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை கண்டியனாறு பிரதேசத்தில் பிடிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் வவுணதீவு பிரதேசத்திலுள்ள சிப்பிமாடு காட்டுப்பகுதியில் பிரதேச மக்கள் சிலரின் உயிரை பறித்ததுடன் அவர்களது வீடுகளையும் பயிர்களையும் நாசமாக்கி வந்த 30 வயது மதிக்கத்தக்க காட்டு யானையை கடந்த 5 நாட்களாக மேற்கொண்ட முயற்சியினால் பிடிக்கப்பட்டுள்ளது. வனஜீவராசிகள் திணைக்கள உத்தியோகஸ்தர்களினால் மயக்க மருந்து செலுத்தி குறித்த யானை பிடிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரிடம் தொடர்ச்சியாக மக்கள் விடுத்த வேண்டுகோளுக்கு அமைய யானை பிரச்சினையை தீர்க்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அரசாங்க அதிபர் வனஜீவராசிகள் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகத்துக்கு பணிப்புரை விடுத்திருந்தார். தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்ட பணிப்புரைகள் நடவடிக்கைகள் காரணமாக வனஜீவராசிகள் திணைக்களம் அதிகாரிகள் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் PSM Charles ஆகியோரின் ஆலோசனைக்கமைய கடந்த 5 நாட்கள் இரவு பகலாக வனஜீவராசிகள் திணைக்களத்தின் மிருக வைத்திய நிபுணர் இருவர் உட்பட 21 பேர் கொண்ட உத்தியோகஸ்தர்கள் மற்றும் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் இரா துரைரட்னம் உள்ளிட்டவர்களின் தீவிர முயற்சியினால் காட்டு யானை மயக்க மருந்து ஏற்றப்பட்டு பிடிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பிடிக்கப்பட்ட காட்டு யானையை அனுராதபுரத்தில் உள்ள வனஜீவராசிகள் பராமரிக்கும் இடத்துக்கு கொண்டு செல்லும் நடவடிக்கையினை மேற்கொண்டு வருவதாக மட்டக்களப்பு மாவட்ட வனஜீவராசிகள் சுற்றுவட்ட உத்தியோகஸ்தர் சுரேஷ்குமார் தெரிவித்தார். குறித்த காட்டு யானை கடந்த காலங்களில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் வெல்லாவெளி, பட்டிப்பளை, வவுணதீவு, செங்கலடி ஆகிய கிராமங்களில் பலரது உயிரை பறித்ததுடன் 400க்கும் அதிகமான வீடுகளையும் விவசாய நிலங்களையும் சேதப்படுத்தி வந்தமை குறிப்பிடத்தக்கது.